Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, உறவுகள் மேம்பட. சில வீட்டில் மனைவிங்க நல்லதே சொன்னாலும் அது கெட்டதாக தான் படும். ஆனால் இந்த கணவன்மார்களுக்கு அவங்களே புரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு. இந்த பலராமன் மாதிரி என்ன நடந்துச்சு கேட்போமா? உறவுகள் மேம்பட. பிருந்தாவுக்கு ஃபோன் பண்ணினீங்களா? அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறா. திரும்ப முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு சாயங்காலம் அவ வீட்டுக்கு போகணுமே பொங்கலுக்கு சீர் கொடுக்க. இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு பொங்கலுக்கு என்றாள் சுமதி. இவர்கள் அண்ணா நகரில் இருக்கிறார்கள். பிருந்தா வீடு அடையாறில் இருந்தது. பிருந்தா எப்படி இருக்க? பிருந்தா ஃபோன் எடுத்துட்டா போலிருக்கு. பலராமன் பேசிக் கொண்டிருந்தான். அவ்வப்போது ஏற்படும் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் இப்போதெல்லாம் சென்னையில் எப்போது மழை பெய்யும் என்றே தெரியவில்லை. அன்றும் லேசாக மழை பெய்து கொண்டிருந்ததால் சுமதி வராந்தா கொடியில் துணிகளை காய போட்டு கொண்டிருந்தாள். பலராமன் கோபமாக வராந்தாவுக்கு வந்தான். போலாமா இன்னைக்கு என்றாள் சுமதி. உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உங்க அண்ணன் பொங்கலுக்கு சீர் கொண்டு வந்து கொடுத்தா சந்தோஷமா வாங்கிக்க, என்ன போய் என் தங்கைக்கு கொடுன்னு கட்டாயப்படுத்தாதேன்னு. பலராமன் கோபமாக இருப்பது புரிந்து சுமதி பேசாமல் இருந்தாள். அவ பொண்ணு கனடாவிலிருந்து வந்திருக்காளாம், அதனால அவ பிஸியா இருக்காளாம், இன்னைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டா. அட, மாளவிகா வந்திருக்காளா? அவளை பார்த்தே பல வருஷமாச்சே, இப்ப போனா அவளையும் பார்க்கலாமே என்றாள் சுமதி உற்சாகமாக. மரமண்ட, அவதான் என் பொண்ணு இருக்கிறப்ப வராதேன்னு சொல்றாளே, அது புரியாம மாளவிகாவை போய் பார்க்கணுமாம், போய் ஏதாவது உருப்படியா வேலை இருந்தா பாரு என்று கோபத்தில் உருமினான் பலராமன். இன்று நேற்றல்ல, சுமதி கல்யாணமாகி வந்த நாளிலிருந்தே அவள்தான் பலராமனை வற்புறுத்தி பொங்கலுக்கு சீர்கொடுக்க அழைத்து போவாள். நீ கொடுக்கிற 200 ரூபாய்க்கும் வெத்திலை பாக்கு பழத்துக்கும் தான் அவ காத்துக்கிட்டு இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்பான் நக்கலாக. இந்த சீர்கொடுக்க போவதெல்லாம் பணம் காசுக்காக இல்லைங்க. அண்ணன் தங்கையெல்லாம் ஒருவரை ஒருவர் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பார்க்கணும் பேசணும்னு தாங்க இந்த பண்டிகை எல்லாமே. இப்படி போக வர இருந்தாதானே உறவு விட்டு போகாம இருக்கும் என்பாள் சுமதி. வேணும்னா நீயே போ என்பான் கோபமாக. அவனுக்கு வீட்டை விட்டு கிளம்பி வெளியே எங்கும் போக பிடிக்காது. தங்கை வீட்டுக்கென்றே இல்லை, உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் அவனை கடப்பாறையை வச்சு நெம்பிதான் கிளப்பி கூட்டி கொண்டு போக வேண்டும். அங்கேயும் விசேஷம் முடிந்ததும் உடனே சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு திரும்பிவிட வேண்டும். என்றோ உறவுகளை சந்திக்கிறோம், அவங்களுடன் சிறிது நேரம் பேச வேண்டும் என்று சுமதிக்கு கொல்ல ஆசை இருக்கும். ஆனால் பலராமனுக்கு பிடிக்காது என்பதால் உடனே கிளம்பிவிட வேண்டும். உறவினர் வீட்டு விசேஷம்தான் என்பதில்லை, தியேட்டர்ல போய் ஒரு சினிமா பார்க்கலாம் என்றாலும் அவனுக்கு அங்கே வந்து உட்கார பொறுமை இருக்காது. ஒரு தடவை பாதி சினிமாவில் அவளை கிளப்பிவிடலாம் என்று கூப்பிட்டான். அவள் வராததால் அவளை விட்டுவிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பிவிட்டான். நல்ல வேளை அவள் கையில் பர்ஸ் இருந்தது. அதிலிருந்த காசை வைத்து பஸ்ஸை பிடித்து அயனாவரத்திலிருந்தே தியேட்டரிலிருந்து அண்ணா நகர் வீட்டுக்கு வந்துவிட்டாள்.
பிருந்தாவும் அவனுக்கு சளைத்தவளில்லை. நீ ஃபோன் பண்ணிட்டு வா, எனக்கு என்ன வேலை இருக்கும்னு சொல்ல முடியாது என்று கண்டிஷனாக பேசுவாள். சில சமயம் இன்னைக்கு வரலாமா என்று கேட்டால் வேண்டாம், நாளைக்கு வா என்பாள். எல்லாம் சேர்த்து பலராமனுக்கும் கோபம் தலைக்கேறிவிடும். சுமதி வீட்டில் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கொருவர் போக வர இருப்பார்கள். அதிலும் முக்கியமாக பொங்கலுக்கு முன்னால் அவள் அண்ணன் தன் தங்கைகள் இருவர் வீட்டிற்கும் கண்டிப்பாக நேரில் வந்து கரும்பிலிருந்து இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து முதற்கொண்டு வாங்கி கொண்டு வந்து சீர் கொடுத்து விட்டு கொஞ்ச நேரம் அவர்களோடு பேசி கொண்டிருந்து விட்டு போவான். அதனால் சுமதிக்கு பலராமன் இப்படி தங்கை என்கிற பாசம் இல்லாமல் இருக்கிறானே என்று மனது அடித்துக்கொள்ளும். இந்த வருடம் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியலையே என்று மனதில் எண்ணம் ஓட சுமதி மௌனமாக வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். பொங்கலும் வந்துவிட்டது. காலையிலிருந்து மூச்சு முட்டும் வேலைகள். வாசலில் கோலம் போட்டு முடித்து நல்ல நேரம் பார்த்து பொங்கல் பானை ஏற்றினாள். மாடியில் போய் வழிபாடு செய்ய இடத்தை சுத்தம் செய்து சூரிய சந்திரர்களை கோலத்தில் வரைந்து சுற்றிலும் செம்மண்ணிட்டு அழகுபடுத்தினாள். காலை 10 மணி வாக்கில் சுமதி சமையலில் மும்முரமாக இருக்கும்போது பிருந்தாவிடமிருந்து போன். பலராமன் எடுப்பதாக இல்லை. சுமதி சட்டென்று எடுத்து ஒன்றும் பேசாமல் ஸ்பீக்கரில் போட்டாள். பலராமன் கேட்கட்டும் என்று. பலராமா, நீ பொங்கலுக்கு வராம எனக்கு பண்டிகை கொண்டாடவே பிடிக்கலடா. நீ எப்போ வரப்போற? பிருந்தா அழுது விடுவாள் போல இருந்தது. பேசாம நான் வேணா அண்ணா நகர் வந்து வெற்றிலை பாக்கு வாங்கிக்கட்டுமா என்றாள். பாய்ந்து வந்து போனை எடுத்த பலராமன், வேண்டாம் வேண்டாம், பண்டிகையும் அதுவுமா உனக்கு எவ்வளவு வேலை இருக்கும், நீ ஏன் சிரமப்படுற, நானே நாளைக்கு வரேன் என்றான் இதமான குரலில். நீ என்னைக்கு வரியோ அன்னைக்கு தாண்டா எனக்கு பொங்கல் என்று போனை வைத்தாள் பிருந்தா. எப்படி பேசுறா பாரு, பாவம், அவளுக்கும் வேற யார் இருக்கா, அண்ணான்னு நான் ஒருத்தந்தானே இருக்கேன், நாம நாளைக்கு நிச்சயமா போயிடலாம் என்றான் பலராமன். 2 நாளைக்கு முன்னால் கோபமாக கர்ஜித்ததெல்லாம் அவனுக்கு சுத்தமாகவே நினைவே இல்லை. சகோதர சகோதரிகள் ஒருவருக்கொருவர் போக வர இருந்தாதானே உறவுகள் சரியாக இருக்கும். அதற்குத்தானே பெரியவர்கள் பொங்கல் சீர் என்றெல்லாம் வைத்திருக்கிறார்கள். அதைத்தானே நான் 20 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்ற சுமதி மனதிற்குள் புன்னகைத்து கொண்டே தலையை ஆட்டினாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போவாவது அண்ணன் தங்கச்சின்னு ஒருத்தர் ஒருத்தராவது இருக்காங்க. இனி வர ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையுமே ஒரே குழந்தை தான். அப்போது அண்ணா தங்கச்சிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போது யாருக்கு போய் பொங்கல் சீர் கொடுப்பாங்க? அப்படி இல்லைனாலும் சொந்தக்காரவங்க வீட்டுக்காவது போயிட்டு வந்தால் மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த மனைவிமார்கள் எவ்வளோதான் கணவன்களுக்கு எடுத்து சொன்னாலும் புரியவே புரியாது. அவங்களா புரிஞ்சுக்கிட்டாதான் ஆச்சு. இப்போ இந்த பலராமனே புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.